ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு vlog தான். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் ஜெசிமாவுக்கு சத்து மாவு கஞ்சி கிண்டலான்னு சொல்லிட்டு அதை எடுத்திருந்தேன். நான் வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது சத்து மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி டெய்லி பிள்ளைங்களுக்கு வந்து ஒரே இதை கொடுத்து கொடுத்து போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அப்போ சத்து மாவு இன்னைக்கு கிண்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை எடுத்திருந்தேன். அப்போது வந்து சிட்டும் வந்து நின்றுட்டு அம்மா எனக்கும் சத்து மாவு கிண்டி தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். முன்னாடியெல்லாம் சத்து மாவு சாப்பிட மாட்டான். இப்போ வந்து ஜெசிமா சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு அப்போ அவனும் சாப்பிட்றான். ஃபைனலி சத்து மாவு கிண்டியாச்சு. இனி சாப்பாடை கொடுத்துக்கிட்டு அடுத்து உள்ள வேலைகளை பார்க்கணும். என்னம்மா பண்ணணும்? மேங்கோ ஜூஸ் போட்டு கேட்டுட்டு இருந்தான். இனி மேங்கோவை வெட்டி ஜூஸ் போட்டுட்டு இருந்தால் நமக்குள்ள வேலைகள்லாம் ஓடாதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நான் வந்து இப்போ கட் பண்ணி தரேன், பிறகு ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அப்போ அவனும் சரின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி அதை அப்போ கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த மேங்கோலாம் பார்க்கும்போது சின்ன வயசில் நான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கும்போது நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டுருப்போம். அப்போ இந்த மாங்காய் சீசன்லாம் வரும்போது என்ன பண்ணுவோன்னா, ஒரு வீட்டில் வந்து மாங்காய் மரம் இருந்துச்சு. அப்போ அங்கே வந்து நாங்கள் வந்து என்னென்னா களவாண்டு சாப்பிடுவோம். அதே மாங்காய் சீசன் வரும்போது என்ன பண்ணுவோன்னா பேக்கில் உப்பு மிளகாலாம் எடுத்து வச்சுருப்போம். அப்போ அதெல்லாம் வரும்போது ஸ்கூலில் போயிருந்து எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அதெல்லாம் தான் ஞாபகம் வரும் எனக்கு. உங்களுக்கும் இதே மாதிரி அனுபவம் இருக்குதா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி அந்தால மேங்கோவை கட் பண்ணி கொடுத்தாச்சு. சரி கொடுத்துட்ருக்கும்போது அந்தால என்ன பண்ணான்னா, ஜெசிமா என்ன பண்ணான்னா அவளுக்கும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா. அங்கே பாருங்கள் ரியாக்ஷனை. திருப்பியும் வேணும்னு சொல்லிக்கிட்டு அழுதுட்டு இருந்தா. இதெல்லாம் பார்க்கும்போது அவளோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவேன்னா கொடுத்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் திருப்பி எடுத்து எடுத்து அவள்கிட்ட விளாண்டுட்டு இருப்பேன். ஜெசிமா கிளாப் பண்ணு. அடுத்தது என்னென்னா கொஞ்சம் க்ரோசரி திங்ஸ்லாம் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. அப்போ அதை ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த ஸ்டாக் என்ன பண்ணேன்னா எடுத்து ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், தேவை உள்ளதெல்லாம் எழுதி வச்சு வாங்குவேன்னு. அவள் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் காலியாக இருந்துச்சு. மேக்ஸிமம் நான் வச்சுருந்தது எல்லாமே வந்து இப்போ ஒரு டூ மந்த்துக்கு போகும். இந்த வன் இந்த மந்த் வந்து வாங்க வேண்டியது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நீங்கள் ஷாப்பிங் போனீங்கன்னா எழுதி வச்சு கொண்டு போங்க. அப்போ தான் நீங்கள் வந்து நம்ம நினைக்கிற பட்ஜெட்டுக்குள்ளே நிற்கும். இல்லைன்னா நம்ம வந்து அங்கே போனதும் அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லிட்டு தோணும். அதனால் ப்ரிப்பேர்டாட்டு போங்க. அதே மாதிரி வத்தல் மல்லியெல்லாம் நான் வந்து முழுசாக தான் வாங்கி வச்சு அதை காய வச்சு திரித்து எடுப்பேன். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு போகும். நான் வந்து ஜனவரி மந்த் வந்து ஒன் ஆஃப் கேஜி வாங்கியிருந்தேன். எனக்கு மார்ச் மந்த் வரைக்கும் பரவாயில்லாமல் போயிருக்கு. இன்னும் இருக்குது, வேறு ஸ்டாக் இருக்குது. இனி இது தீர்ந்த பிறகு அதை எடுத்து வைக்கணும். அதே மாதிரி வந்து கூவரகும் நான் என்ன பண்ணுவேன்னா முழுசாக வாங்கி அதை வெயிலில் காய வச்சு ஒரு டூ டேஸ் வெயிலில் நல்லா காய வைப்பேன். காய வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா மிக்சியில் அரைப்பேன். மிக்சியில் அரைச்சி அதை வந்து ஒரு அரிப்பில் அரித்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நல்லா மூடி வச்சுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடை என்னென்னா இது வந்து பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு வைக்கக்கூடிய கூடை, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்த கூடை. சரி, அப்போ அது இப்போ வந்து யூஸ் ஆகலை. அது அப்போ என்னென்னா இது சரி ஏதாவது ஸ்டாக் எதுவும் வாங்கியிருந்தால் அதில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்போ அதில் வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா இந்த தயிர் எதுவும் வாங்கினேன்னா டப்பா தயிர் தான் வாங்குவேன். அப்போ தான் வந்து அந்த கண்டெய்னர் என்னென்னா நமக்கு யூஸ் ஆகும், ஏதாவது ஸ்பைசஸோ ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படி வாங்குவேன். அவ்வளோதான். மசாலா சாதனம்லாம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எனக்கு மேக்ஸிமம் மசாலா சாதனம்லாம் வாங்க வேண்டியது இல்லை, எல்லாமே ஃபில் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து நான் போன மாதம் வந்து ஒரு த்ரீ கேஜி கோதுமை மாவு வாங்கியிருந்தேன். அதில் இப்போ டூ கேஜி இருக்குது. எனக்கு இது ஒரு ஒன் மந்த்து போகும், அதனால் வாங்க வேண்டியது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோப்பு வந்து எனக்கு தீந்துடுச்சு, அது இப்போ அது வாங்கணும். அவ்வளோதான் மக்களே, க்ரோசரி பிளானிங் முடிஞ்சுது. நான் என்ன பண்ணுவேன்னா ஈவினிங் டைமில் வந்து பிள்ளைங்களை வந்து கொஞ்ச நேரம் வெளியே விளையாட விடுவேன். அப்போ நானும் கூட இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து விளையாண்டு விளையாண்டு போர் அடிக்கும். ஸோ என்ன பண்ணுவேன்னா கொஞ்ச நேரம் சாயந்தரம் போல் பிள்ளைகளை வெளியே மண்ணில் வச்சு விளையாட விடுவேன். நீங்கள் நினைக்கலாம் பிள்ளைங்க வந்து கல் எடுத்து வாயில் வைக்கும், மண் எடுத்து வாயில் வைக்கும்னு சொல்லிட்டு நினைக்கலாம். நான் வந்து கூடயே தான் இருப்பேன். பிள்ளைங்க கூட இருந்து பிள்ளைங்களே பார்த்துட்டு தான் இருப்பேன். நமக்கும் கொஞ்சம் நேரம் போன மாதிரி இருக்கும், பிள்ளைங்க கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும்னு சொல்லிக்கிட்டு பிள்ளைங்க கூடயே இருப்பேன். பிள்ளைங்க வந்து விளையாண்டு முடிஞ்சதும் குளிப்பாட்டுவேன், இல்லைன்னா மேல் கழுவுவேன். அந்த டைமிங்கை பொறுத்து பண்ணுவேன். அவ்வளோதான் மக்களே, பிள்ளைய வந்து குளிப்பாட்டியாச்சு. இனி பிள்ளைய வந்து தூங்க வைக்கணும். ஏன்னா அவள் குளிச்சதுனால கொஞ்ச நேரம் தூங்குவாள், நல்லா தூங்க வைக்கணும். ஃபைனலி தூங்க வச்சாச்சு. சரி, இனி நைட்டுக்கு சாப்பாடு பார்க்கணும்னு சொல்லிட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு கோதுமை மாவு இருந்துச்சு. அப்போ அதை வச்சு இனி நைட்டுக்கு சப்பாத்தி போடலான்னு சொல்லிட்டு யோசித்தேன். நானும் கொஞ்ச நாளாட்டே வெயிட் லாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன் மக்களே. ஆனால் என்னால் ஒரு நாளும் வெயிட் லாஸ் பண்ண மாதிரி தெரியலை. நானே இப்படி சப்பாத்தியெல்லாம் போட்டு சாப்பிட தான் சரி செய்கிறேன். கூட சோறையும் சாப்பிட்டா எப்படி வெயிட்டு லாஸ் ஆகும்? நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. நம்ம சரி வெயிட் லாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நேரம் அந்த நேரம் பார்த்து சரி நமக்கு வீட்டில் வந்து பிடிச்ச மாதிரி சாப்பாடாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா சரி இன்றைக்கி வெயிட் லாஸ் பண்ணான்ட்டான், நாளையிலேருந்து வெயிட் லாஸ் பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு அப்படி யோசிப்பேன். அப்படி ஒவ்வொரு நாளாக யோசித்து யோசித்து ரெண்டு வருஷமாக இதே தான் நான் யோசிச்சுட்ருக்கேன். நானும் வெயிட் லாஸ் டயட் இருந்த மாதிரியும் இல்லை, வெயிட் லாஸ் ஆனது மாதிரியும் இல்லை.
ஆனால் முன்னாடி உள்ள ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது தோணும், ச நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாமோ, முன்னாடி இருந்த மாதிரி இருக்கலாமோன்னு சொல்லிட்டு தோணும் மக்களே. ஆனால் என்னவோ என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. எவ்வளோ தான் இப்போ சப்பாத்தி ரெண்டெண்ணம் சாப்பிட்டேன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு தான் அது கட்டுப்படி ஆகும். அதுக்கப்புறம் கிச்சனில் போய் சட்டி பானையை போய் உருட்டிகிட்டு இருப்பேன். இதான் நடக்குது. முடியலை, இதுக்கு மேலே முடியலை. சரி என்ன பண்ணதுக்கு? உங்களுக்கும் எப்படி அனுபவம் இருக்கான்னு சொல்லிக்கிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி சப்பாத்திக்கு கூட்டு பண்ணிடலாம். நான் வந்து மேக்ஸிமம் சப்பாத்திக்கு வந்து கடலைக்கறி அப்படி தான் பண்ணுவேன். சிக்கன் எதுவும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்தோன்னா அந்த டைம் பார்த்து சப்பாத்தியும் பண்ணுவோம். இப்போ வந்து அதெல்லாம் இல்லாதனால சரி உள்ளியும் தக்காளியும் வச்சு ஒரு கூட்டு பண்ணிடலான்னு சொல்லிக்கிட்டு அதில் உள்ளியும் வெட்டி தக்காளியும் வெட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நாங்கள் வந்து பச்சை மிளகா வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது இல்லை. வத்தல் பொடியும் அதே மாதிரி கொஞ்சம் குறைச்சிட்டோம். ஏன்னா வந்து எரிப்பு கொஞ்சம் குறைச்சி எடுக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா வயிற்றுக்கும் செட் ஆக மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் அது ரொம்ப எரிப்பாக இருக்குது, குடல் அல்சர்லாம் வர ஆரம்பிக்குது. அதனால் நாங்கள் வந்து எரிப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு அடுப்பில் பேன் வச்சுக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை போடுவேன். கருவேப்பிலை இப்போ ஸ்டாக்கு இல்லை, அதனால் கருவேப்பிலை போடலை. இதுக்கு கூட வந்து பெருஞ்சீரகம் முன்னாடி போடுவேன். ஆனால் வந்து எனக்கு பெருஞ்சீரகம் ஸ்மெல் வந்து இப்போ பிடிக்கிறதே இல்லை, அதனால் நான் போட மாட்டேன். உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து ஆனியனை போட்டு நல்லா வசக்கிட வேண்டியது தான். அதுக்கு கூட உப்பு சேர்த்து நம்ம வசக்கணுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வசங்கும். அதனால் வந்து லைட்டாக உப்பு போடுவேன். நான் வந்து மேக்ஸிமம் இதிலேயே உப்பு சேர்த்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் உப்பு தேவைன்னா தான் மட்டும்தான் போடுவேன். இப்போ பாருங்கள், ப்ரௌனி ஷர்ட் வந்துட்டு இது ஒரு முக்கால் ஸ்டேஜ் வெந்துட்டு இதுக்கு கூட தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதுக்கு கூட நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் போடுவேன். பட் எனக்கு வந்து இப்போ வந்து அதை அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இதுக்கு கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் தக்காளியும் உள்ளேயும் வதங்கணும். அந்த வதங்கக்கூடிய நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, சரி சப்பாத்தி மாவு வரச்சிடலான்னு சொல்லிக்கிட்டு அந்தால சப்பாத்தி மாவு வரச்ச தொடங்கினேன். அப்போ தான் கூட்டும் ரெடியாகி வரும்போது நமக்கு சப்பாத்தியும் ரெடியாக இருக்கும். அப்போ கொஞ்சம் டைமும் நம்ம சேவ் பண்ணலாம் அந்த நேரத்தில். இப்போ என்னென்னா தக்காளியும் உள்ளியும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதுக்கு கூட நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சோண்டு கரம் மசாலா போடுவேன். அதுக்கப்புறம் என்னென்னா கொஞ்சோண்டு சிக்கன் மசாலாவும் போடுவேன். நான் வந்து இப்போ வந்து என்னென்னா சிக்கன் மசாலாவில் வந்து ஆச்சி சிக்கன் மசாலாவுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டேன். ஏன்னா அது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, எங்களுக்கு அது நல்லா பிடிச்சி போச்சு. அதனால் நாங்கள் வந்து ஆச்சி சிக்கன் பொடி தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து சாம்பார் பொடிக்கு வந்து என்னென்னா சக்தி சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ என்னென்னா கொத்தமல்லியை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். அவ்வளோந்தான், கூட்டும் ரெடி ஆகிட்டு சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது மக்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இனி வந்து சப்பாத்தி வந்து உருட்டி வச்சதை சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து சப்பாத்தி வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து நான் நெய் தான் யூஸ் பண்ணுவேன். நெய் இல்லாத பட்சத்தில் தான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன்.
நீங்கள் நினைப்பீங்க சப்பாத்திக்கு சப்பாத்திக்கு எதுக்கு எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் நானும் எண்ணெய் ஊற்றாம எனக்கு சுட்டு பார்த்தா வரவே மாட்டேங்குது, கரிஞ்சு கரிஞ்சு போகுது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா நெய் ஊற்றுவேன், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். ஃபைனலி சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் ரெடி ஆகிட்டு மக்களே. சும்மா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, என்னோடய டே இன்றைக்கி இப்படி தான் போச்சுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய், சியும். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.